சொந்தம் எது சொந்தம்?
யாருக்கிட்டாவது ஆயிரம் ரூபா கைமாத்தா கேட்டு பார்க்குறேன், கிடைச்சா பார்க்கலாம்.
அப்பா, நீங்க யார்கிட்டயும் பணம் கேட்க வேண்டாம், நான் ஏற்பாடு பண்றேன்.
நீ எப்படிம்மா?
நான் பாத்துக்கிறேன்ப்பா. நீங்க டென்ஷன் இல்லாம ஆபீஸ் போங்க. போங்க.
வரமா.
என்ன வாசலே நின்னுட்டு இருக்க?
அண்ணா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன
இதுல இதுல ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு. ஏழாம் தேதி பாம்பேக்கு மாமா மாமி பேர்ல ரெண்டு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிடு.
உனக்கேது இவ்வளவு பணம்?
அப்பா கொடுத்தாரு.
ம்.
அக்கா, அக்கா, நம்ம டேனியை காணுக்கா.
என்னடா?
என்னக்கா டேனியை காணுன்ற நீ பாட்டு டென்ஷனே இல்லாம இருக்க. வாக்கா தேடலாம்.
டேய், கைய விடுறா, விடுன்றல.
வாக்கா, வாக்கா, வாக்கா. பாருக்கா, சொன்னா நம்பல இல்ல. பாரு, இங்க செயின்லாம் வந்து கிடக்கு பாரு.
அது எங்கேயாவது போயிருக்கும், விடுறா, வந்துரும்.
இல்லக்கா, இங்கதான்க்கா எங்கேயாவது இருக்கணும். நான் போய் தேடி பாக்குறேன். Danny, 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 Danny.
Akila, Akila, அவன் என்னடா நான் டானி டானின்னு கத்தின்னு போயிட்டே இருக்கான், நீ இங்க தலைய குனிஞ்சு நின்னுட்டு இருக்க.
என்ன மாமி?
ஆமா, டானி யாருக்காவது கொடுத்துட்டியா?
வித்துட்டேன்.
என்னடி சொல்ற, வித்துட்டியா? எதுக்கு வித்த?
பம்பாயில இருக்கிற மாமா மாமிக்கு ரிட்டன் டிக்கெட் அனுப்ப அப்பா கிட்ட பணம் இல்லை, அதான் தானே வித்துட்டேன்.
ஏண்டி அதை எத்தனை ஆசையா வளர்த்த, அத போய் வித்துட்டேன்னு சொல்றியே. என்கிட்ட பணம் கேட்டிருந்தா நான் தந்திருக்க மாட்டேனா? தெரியும், நீ என்ன அந்நியமா தான் நினைச்சுட்ட.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமி.
இத பார், இப்ப சொல்றத நன்னா கேட்டுக்கோ. உங்க ஆத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்லணும், புரியுறதா? ஆ சரி சரி, அழுதுன்னு இருக்காத, ஆக வேண்டியதை பார், போ.
டாடி, டேனிக்கு சரியாயிடுமா டாடி?
கவலைப்படாதம்மா, உள்ள டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்கார், இப்போ வந்துருவார்.
Very smart boy, very smart. ரொம்ப பிரிஸ்கா விளையாடுறானே.
ஆ
ஆமா, டேனிக்கு என்ன?
டாக்டர், அதை நீங்க தான் சொல்லணும்.
ஓ, நான் தானே வெட்டர்னரி டாக்டர், மறந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒண்ணுமில்ல, சம்மர் இல்லையே, கொஞ்சம் டயர்டா இருக்கான்.
ஆ ஓ ஓகே.
இந்த வைட்டமின் டேப்லெட் தரேன், இந்த டேப்லெட்டை கொடுங்க.
ஆ
கொடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, சுத்தி சுத்தி வருவான்.
ஆ
நீங்க அவனை சுத்தி சுத்தி விரட்டி விளையாடிக்கிட்டு இருப்பீங்க.
ஆ
நல்ல எக்ஸசைஸ் உங்களுக்கு தான்.
டாக்டர். <laughs>
டாக்டர், டேனி எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான்.
எத்தனை நாள் அப்படி இருக்கு?
நேத்து தான் வாங்கிட்டு வந்தோம். வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான்.
ஓ, அடாப்டட் பாய், அப்படி சொல்லுங்க. கொஞ்சம் இரிட்டேஷன் இருக்கு, ஒன்னும் கவலைப்படாதீங்க. நல்லா பழகினீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். மனுஷங்க தான் இந்த காலத்துல பழகிட்டு மறந்துடுவாங்க. இதுங்க அப்படி இல்லை, நல்லா பழகுனீங்கன்னா ரொம்ப அட்டாச்மெண்டோட இருக்கும்.
டாக்டர், உங்க ஃபீஸ்?
ஃபீஸ் எல்லாம் எதுக்கு சார், ரொம்ப ஸ்மால் சர்வீஸ்.
ஆ
ஒன்னு சொல்றேன் சார், இந்த ப்ரொஃபஷனை பத்தி ரொம்ப பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. உலகத்துல பெஸ்ட் ப்ரொஃபஷன் இதுதான். இந்த மாதிரி வாயில்லாத மிருகங்களுக்கு வைத்தியம் பார்க்குற மாதிரி நல்ல ப்ரொஃபஷன் உலகத்துல கிடையவே கிடையாது.
ஆ
நாம எது கொடுத்தாலும் அதை தட்டாம எடுத்துக்குது, எதையும் அப்ஜெக்ட் பண்ணாம வாங்கிக்குது.
ம் ஆ
மனுஷங்க அது என்ன இது என்னன்னு கேட்டு நம்மள தொல்லை பண்ணிடுவாங்க.
ஓ
ஒண்ணுமில்லை சார், ஒரு மாட்டுக்கு வைத்தியம் பார்த்தோம்னா அது கண்ணு போட்ட உடனே நம்மள நன்றியோட பார்க்கும் பாருங்க. அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை சார்.
ம்
அதனால இதை பத்தி நீங்க ஒன்னும் ஒரி பண்ணிக்காதீங்க.
ஓகே
டேனிக்கு ஏதோ ஒண்ணுன்னா நீங்க வேண்டாம் வேண்டாம், டேனிட்ட நானே ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
டாக்டர்.
நான் பேசிக்கிறேன் சார், டேனிட்ட நான் பேசுவேன்.
ஓ ஓகே.
ஏ இங்க பாருங்கடா, தில்ல ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு வர மாதிரி தெரியல.
நைட் அடிச்சது ஐயாவுக்குன்னு இறங்கல போல் இருக்கு.
இல்ல வா.
இதை பாரு, நானே ரொம்ப டென்ஷனா இருக்கிறேன், என்கிட்ட கலாய்க்காதீங்க சொல்லிவிட்டேன்.
இதோ பாரு இவர டென்ஷன் ஆகல. என்ன டென்ஷன் உனக்கு?
என்ன தில, காஃபியா டீயா?
ஆமா, எல்லாம் விலாவாரியா கேளு, ரெண்டும் ஒன்னாதான் இருக்குது. ஏதோ ஒண்ணு நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு கொடு. உன்னால எனக்கு தினம் பிரச்சனையா போச்சு. என் மேனேஜர் தினம் திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு மட்டும் எங்க மேனேஜர் என்ன திட்டட்டும், ரவுண்டு விட்டுறேன் பாரு.
யா, எதுக்கே அனாவசியமா டென்ஷன் ஆவற? என்ன மேட்ரு சொல்லு, நான் கிளியர் பண்றேன். இது பார், தேவையில்லாம டென்ஷன் ஆவுன இப்படிதான் இருக்கிறதே நாலு. நீ போ.
வணக்கம் தில்ல.
வா உட்கார்.
என்னடா
அது விட்றா மச்சான், காலையிலேருந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கே போய் சுற்றிட்டு வர?
அது ஒண்ணும் இல்லடா, என் சொந்தக்கார பெருசுங்க ரெண்டு பேர் பாம்பே போறாங்க, அவங்களே டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு வந்தேன். ஆமா, எதுக்காக என்ன?
நேற்று கொடுத்தேன ஒரு அமௌண்ட்டு, அதுலேருந்து ஐநூறுரூவா கொடு, ஒரு செலவு இருக்கு மச்சான்.
பாத்தியா, கொடுத்த மாதிரி கொடுத்து உடனே கேட்கிற பார்.
டே கை மாத்த தான்டா கேட்குறேன், நாளைக்கு ஒரு அமௌண்ட் வருது, ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
அப்படியா, சரி.
டேய், அந்த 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 பணத்தை அந்த பேண்ட் பேக்லேயே மறந்து வச்சிட்டேன்டா. அது மட்டும் யாருக்குன்னையாவது பட்டுச்சுன்னா என் கதி அவ்வளவுதான்டா. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், ப்ளீஸ்டா, தப்பா எடுத்துக்காதடா, வந்துடுறேன்டா.
டேய், அவன் கையிலேருந்து துட்டு வரவே வராது. வேஸ்டா ஏன்டா அவன்கிட்ட போய் கேட்ட?
ம்,
அக்காக்கா, அடுப்புல குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அண்ணாச்சி கடையில போய் ஒரு நாலு தேங்காய் பத்து வாங்கிட்டு வாயேன்.
நான் நாவல் படிச்சிட்டு இருக்கேன் பாக்குறேல, கிளைமேக்ஸ் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
அக்கா, சாயந்தரம் கார்த்திக் அண்ணன் எங்கேயோ வெளியே போதான், துணிலாம் ரொம்ப அழுக்கா இருக்கு, துவைச்சு கொடுக்க சொல்லியிருக்கு. நான் சமையலை முடிச்சுட்டு துணி துவைக்கணும், போயிட்டு வாக்கா.
அண்ணாச்சி வீடு பக்கமோ கடை பக்கமோ என்ன ப்ளீஸ் அனுப்பாதே. சாரி விஷயத்துல என்ன அவமானப்படுத்திட்டீங்கல்ல.
அது இன்னும் மனசுல இருக்கா?
பின்ன
சரி, இந்த மாசம் பட்ஜெட்டை எப்படியாவது இழுத்து பிடிச்சி உனக்கு ஒரு புடவை வாங்கி தரேன். ம்
எனக்கு பாவமா இருக்கும் உன்னை பார்த்தா. துணியை வேணா நான் ஊற வைக்கிறேன், நீ வந்து துவைச்சுக்கிறியா?
ம் போ, நானே போயிட்டு வந்துடுறேன்.
ம்,
லலிதா, ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லு?
இல்ல, துணியெல்லாம் நினைக்கும் போது பேக்கெட்லாம் செக் பண்ண மாட்டியா?
ஏன் செக் பண்ணுவேனே?
இல்ல, அதுல முக்கியமான பில் ஒன்று இருந்தது.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்கலையே. நிறைய சிகரெட் தூள் இருந்தது. ரொம்ப தம் அடிக்கிறியோ?
ஐயோ, கர்மம் கர்மம், அதெல்லாம் யாராவது கையால தொடுவாங்களா? என்ன நீ என்ன போய் பார்த்து இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்குற? இல்ல, என் ஃப்ரெண்டோட பணம் பேக்கெட்ல வச்சிருந்தேன், பாத்தியா? பார்க்கலையா?
இல்லையே.
அவன் ஈவினிங் வேணும்னு கேட்டான். சத்தியமா அது ஏன் பணம் இல்ல.
ஏன் பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்க? எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? நான் Akila இல்ல, லலிதா.
ரொம்ப கஷ்டப்பட்டு வெயில் அலைஞ்சதுக்காக ஷக்கீல் எனக்கு கொடுத்த பணம்.
எதுக்கு கொடுத்தான்?
ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், அண்ணா நகரில் ஒரு வீடு முடிச்சு கொடுத்தேன். அதில் என்னோட கமிஷன் மூவாயிரம் ரூபாய் வந்துச்சு.
எதுக்கு சுத்தி வளைக்கிற? ஹவுஸ் புரோக்கர்னு சொல்ல. மூவாயிரம் ரூபா வாங்கியிருக்க, அதுல ட்ரெஸ் எடுத்திருக்க, அது போக மிச்ச பணம் தான் இது, அப்படிதானே? கவலைப்படாதே, உன் பணம் எங்கேயும் போல, எங்கிட்ட தான் இருக்கு.
அப்பாடா, நல்ல வேலை உன் கையில மாட்டிச்சே. அந்த சிடுமூஞ்சி அகிலா கையில மாட்டியிருந்தா என் அப்பா முன்னாடி குற்றவாளியை நிக்க வச்சு அவமானப்படுத்திருப்பா.
இப்போ நீ குற்றவாளி தான். நம்பர் ஒன், வீட்டுக்கு தெரியாம நீ ட்ரெஸ் எடுத்தது தப்பு. நம்பர் டூ, அப்பா உங்கள்கிட்ட காசு இருக்கான்னு கேட்கும்போது கையில காசை வச்சுட்டு இல்லைன்னு சொன்னது. நம்பர் த்ரீ, எங்கிட்ட இவ்வளோ நேரம் போய் சொன்னது பாரு, அதுவும் தப்பு. இதுக்கெல்லாம் உனக்கு என்ன தண்டனைன்னு தெரியுமா?
என்ன?
இதுல ஆயிரத்தி இரநூறு ரூபா இருக்கு. நீ என்ன பண்ற, எனக்கு அறுநூறு ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்து தர. நான் இந்த சோப்பு நுரையோட விஷயத்தை அப்படியே அமுக்கிடுறேன். ம்,
ஏய் இதெல்லாம் ரொம்ப டூ மச்சு.
Akila கிட்டயே பேசிக்கோ.
ஐயோ அதெல்லாம் வேண்டாமே, அவ என்னமோ பெரிய மகாத்மா காந்தி பேத்தி மாதிரி பேசுவா.
அப்போ ஏன் அக்ரிமெண்ட் கொடுத்துக்கோ.
ஏய் கேட்கறதுலாம் அதிகமா இருக்கு. வேணும்னா ஒன்று பண்றேன், ஐம்பது அறுபது ரூபாயில உனக்கு ஒரு ஜாக்கெட் பிட் எடுத்து தரேனே.
ஆ
சரி இப்படி வேணா வச்சுக்கலாமா? எனக்கு வேலை கிடைச்ச உடனே மொதல் மாச சம்பளத்துல உனக்கு மூணு புடவை, இல்ல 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 ஒரு புடவை கட்டாயமா எடுத்துறேன், போதுமா?
ம் சரி, பேச்சு மாறின என்னைக்கா இருந்தாலும் உனக்கு தான் டேஞ்சர் சொல்லிட்டேன்.
என் மேல சத்தியம் வேண்டாமா? ஓ மேல சத்தியம், கட்டாயமா நான் பேச்சு பார மாட்டேன். முதல்ல அந்த பணத்தை கொடுத்துறேன், அகிலா எங்கேயாவது வந்துட போறா.
இந்தா.
Thanks.
ஏய் டேனி செல்லக்குட்டி, என்னடா இந்த நடுராத்திரில வந்திருக்க? என்ன தேடிட்டு வந்துட்டியா நீ? உனக்கு எப்படா வழி தெரியுது? ஏய் ஷு, கத்தாதடா, எல்லாரும் தூங்குறாங்க. இங்க பாரு, உன்னை நான் மறுபடியும் நாளைக்கு கொண்டு போய் விட்டுருவேன்.
எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, கத்தக்கூடாது. மறுபடியும் உன்னை நான் காலையில கொண்டு போய் விட்டுருவேன்.
இதை பாருமா, அழாத, அழக்கூடாது. இந்த டேனி போனா என்ன, உனக்கு இன்னொரு பப்பி வாங்கி தரேன்.
முடியாது, எனக்கு டேனி தான் வேணும். என்னடி சும்மா அடம் பண்ற? சொன்ன கேட்க மாட்டேன்? இடியட், நை நைன்னு அழுதுகிட்டு.
அம்மா,
என்னம்மா, என்ன விஷயம்?
என் வீட்டுக்கு வந்துருச்சு, அதான் விட்டுட்டு போலான்னு வந்தேன்.
இது எப்படி வீட்டுக்கு வந்துச்சு?
என் கூட நல்லா பழகிடுச்சு இல்லையா, அதான்.
இத பார், அடிக்கடி நாயை பாக்குறதால வர வேண. இனிமே நீ எங்க வீட்டு பக்கமே வராத.
சரிம்மா.
அப்படி மீறி வந்த உன் டேனி கொண்டு போய் நூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்டு விட்டுருவேன். ஷீலா, நாயை கொண்டு போய் உள்ள கட்டு. இது எப்படி போகுது நான் பாக்குறேன். இனிமே நீதான் அதை பாத்துக்கணும், புரிஞ்சுதா?
என்னங்க,
ம்,
தினமும் எட்டு மணி நேரம் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படுக்கிறத விட்டுட்டு ராத்திரி ஒரு மணி வரைக்கும் உட்காந்து ஃபைல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களே. நேற்றுக்கும் அப்படிதான், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்காவது சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்கக்கூடாதுங்களா?
தூக்கத்தை பார்த்தா முடியுமா? மூணு பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சுருக்கோம். கஷ்டப்பட்டு உழைச்சாதானே அவங்கள நம்ம கரையேற்ற முடியும்.
நினைச்சு பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்குங்க. நிம்மதியான தூக்கம் கூட கிடையாது. கடவுள் ஏன் தான் நம்மளை இப்படி சோதிக்கிறானோ?
கார்த்திக் ஒரு வேலை கிடைச்சா நம்ம பாரம் கொஞ்சம் குறையும். ஆமாம், இன்டர்வியூ பண்ணானா என்னாச்சு?
திருப்தியா பண்ணிருக்கிறதா சொன்னா. சிபாரிசு இருந்தாதான் இந்த வேலை கிடைக்குமா? அதுதான் சம்பந்தப்பட்டவங்க யாருன்னு விசாரிக்கிறதுக்காக போயிருக்கான்.
போச்சு.
ஏங்க
எப்போ ஒருத்தன் சிபாரிசுக்காக ஆளை தேடி போனானோ அப்போவே அவனுக்கு வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கை அவனுக்கே இல்லைன்னு தான் அர்த்தம்.
நம்பிக்கையோட தாங்க இருக்கான். இருந்தாலும் இந்த காலத்துல சிபாரிசு இல்லாம எப்படிங்க வேலை கிடைக்கும்?
சரி, சிபாரிசுக்கு ஆளை கண்டுபிடிச்சிட்டா மட்டும் போதுமா? அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கிறத நமக்கு தெரிய வேணாமா? அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நம்மால் கொடுக்க முடியுமா? இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரும்னு தோணலை. அவனை வேற எங்கேயாவது வேலை தேட சொல்லு.
ஏய், உன்னால நான் அன்னைக்கு திட்டு வாங்கினது பத்ததா? இப்ப எதுக்குடா வந்த? ஏண்டா, நான் தான் உன்னை வித்துட்டேன்ல, ஏண்டா மறுபடி மறுபடியும் என்னை தேடி வர? பணத்துக்காக உன்னை வித்துட்டேன்னு தெரிஞ்சா இப்படி தேடி வருவியா? நீங்க வந்துட்டா உன்னை வாங்கினவங்க சும்மா விட்டுருவாங்களா? பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை அங்க கொண்டு விட போறேன். உனக்கு எதுக்குடா இந்த ஏழை வீடு? பணக்கார வீட்டிலே ஏசி ரூம்ல இருக்கிறத விட்டுட்டு ஓடி ஓடி வந்துடுற. போதுமா?
ஐ, டேனி வந்துருச்சு.
அம்மா மறுபடியும் ஓடி வந்துடுச்சு.
உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உனக்கு இதே பொழப்பா போச்சு. இந்த நாயை கொண்டு வந்து விடுற மாதிரி விடுற, திருப்பி மோப்பம் முடிச்சுட்டு உன் வீட்டுக்கே ஓடி வந்துடுது.
என்னம்மா இது, பழகுனதுனால வந்துடுது. அதுக்கு நீங்க என் மேல கோவப்படுறதுல என்ன இருக்கு? ஒண்ணு பண்ணுங்க, உங்ககிட்ட எல்லாம் பழகுற வரைக்கும் சங்கிலி போட்டு கட்டி வைங்க.
நாயா இது? சீ, பேய். சங்கிலியால கட்டி வச்சா கூட அறுத்துக்கிட்டு உன் பின்னாடியே ஓடி வந்துடுது. சனிய.
இங்க பாருங்க, இது குழந்தை மாதிரி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஆ, இத அடிக்கிறதோட இல்ல, கட்டி வச்சு பத்து நாள் பட்டினி போடணும். அப்பதான் இது சரிப்பட்டு வரும்.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? வாயில ஜீவ இத போய் பட்டி போடணும் அப்படி இப்படின்றீங்க.
இத பாரு, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து உங்ககிட்ட இந்த நாய்க்குட்டி வாங்கியாச்சு. இது எங்களுக்கு சரிப்பட்டு வரலன்னா நாங்க கொன்னு கூட போடுவோம். போ வெளியே.
தீபிகா, பணத்தை கொடுத்து வாங்க தெரிஞ்ச உனக்கு பாசத்தோடு இந்த நாய்க்குட்டி கிட்ட பழக தெரியல. அந்த பொண்ணு அந்த நாய்க்குட்டி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கோ அதே மாதிரி அந்த நாய்க்குட்டி மனசுலயும் அந்த பொண்ணு தான் இருக்கு. அதை எப்படிதான் கட்டி போட்டாலும் அது அங்கதான் ஓடும். அதுக்கு உண்மையான அன்பும் பாசமும் எங்க கிடைக்கும்னு தெரிஞ்சிருக்கு. தீபிகா, நம்மகிட்ட பணம் இருக்கு, கார் இருக்கு, ஏசி இருக்கு, காஸ்ட்லி ஃபுட் இருக்கு. இதெல்லாம் மனுஷங்க தான் விரும்புவாங்க. ஆனா அனிமல்ஸுக்கு அப்படி இல்லை. தீபிகா, இதை நீ சுகமா வாழ வைக்கணுங்கிறதுக்காக வாங்கல, உன்னோட சுயநலத்துக்காக தான் நீ வாங்கியிருக்க. அந்த நாய்க்குட்டிய அந்த பொண்ணுகிட்டே கொடுத்து அனுப்பு.
உங்ககிட்ட இருந்து வாங்கின ஆயிரம் ரூபாயை திருப்பி தர என்னால இப்போதைக்கு முடியாது சார்.
பரவாயில்லம்மா, உன்னால எப்ப முடியுதோ அப்ப கொடுத்தா போதும். இந்த நாய்க்குட்டி உங்ககிட்டே இருக்கட்டுமா, எடுத்துட்டு போ.
ரொம்ப நன்றிங்க.
அப்பா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
Nandi commercial bank interview attend பண்ணல, அந்த வேலை எனக்கு கிடைக்கணும்னா அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும்.
ஆ, என்ன உதவி பண்ணணும்னு சொல்லு.
அந்த பேங்க்ல ரொம்ப செல்வாக்குள்ளவர் தினேஷ்ங்கிற ஷேர் புரோக்கர். அந்த பேங்க்குக்கு அவர் கோடி கணக்கா டெபாசிட் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி பேங்க்ல வேகன்சிஸ் ஏற்படுறப்பெல்லாம் ரெண்டு மூணு சீட்டுன்னு அவருக்கு ஒரு கோட்டாவே உண்டு. நீங்க அவரை மீட் பண்ணீங்கன்னா எனக்கு அந்த வேலை கிடைக்கும்.
இந்த பாருப்பா, நீ சொன்ன தினேஷ் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் ஆஃபீஸ்லேயே அவரை பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஷேர் புரோக்கர்ஸ் எங்கள் ஆஃபீஸுக்கு வராங்க போகிறாங்க. அவங்களெல்லாம் தேடி போய் நான் உதவி கேட்டேன்னா நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க கம்பெனியோட பேரு கெட்டு போயிடும்.
நான் ஒன்றும் உங்க கம்பெனி பேரை மிஸ்யூஸ் பண்ண சொல்லலை. நீங்க போய் அவர்கிட்ட எந்த பண உதவியும் கேட்க போறது இல்லை. அவர் சிபாரிசு செய்ய போறாரு. அதுக்கு நீங்க ஏன் இவ்வளோ தயக்கம் காட்டுறீங்கன்னு தான் எனக்கு புரியல.
இந்த பார், நீ இன்டர்வியூ ஒழுங்காக அட்டன் பண்ணியிருக்கா இல்லையா? ரிட்டன் டெஸ்ட் நல்லா எழுதியிருக்கா இல்லை? அப்புறம் எதுக்கு இந்த சிபாரிசெல்லாம்?